மக்கள் அதிகாரம் மீடியா சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பாரத பிரதமர் modi வேளாண் பொருளாதார மாநாட்டில் பேசுகிறப்ப india உணவு மிகை மாநிலம் அப்படின்னு பேசியிருக்கிறார். ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கிறார். இப்போ நமக்கும் அது பெருமை தானே, india உணவு மிகை மாநிலம் அப்படின்னா. india உணவை மட்டுமா மிகையாக உற்பத்தி பண்ணுது? அது மட்டும் கிடையாதுங்க. காரு, செல்ஃபோனு, ஏன் இங்கே ஆப்பிள் கம்பெனி கூட நம்ம நாட்டில் தானே இருக்குது. எவ்வளோ உற்பத்தி! அப்போ எல்லோரும் 2 காரு 2 செல்ஃபோன்ட்டு அப்படியே ஆடம்பரமாக வாழ முடியும்ல. சரி, ஓகே, அதுக்குள்ளே போவேணாம், உணவு விஷயத்தை பார்ப்போம். சரி, modi எந்த அடிப்படையில் பேசியிருக்காரு அதான் நம்ம கொஞ்சம் பார்க்க வேணாமா? அப்புறம் ஏன் வந்து கோயில் வாசலில் சர்ச்சு வாசல்லாம் மக்கள் வந்து சோத்துக்கு கையேந்திட்டு நிற்கிறாங்க? அம்மா உணவகத்தில் இன்றைக்கும் பாருங்கள், ₹1 உணவுக்கு கூட இன்றைக்கி வந்து வாசல் நிற்கக்கூடிய நிலமையில தான் இந்திய மக்களோட நிலைமை இருக்குதுங்க. தூத்துக்குடியில் மக்கள் துப்பாக்கி சூடில் கொல்லப்பட்டதையே டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார் எடப்பாடி. ஆனால் modi க்கு அது கூட தெரியல. அவருக்கு நம்மளை மாதிரி ஏழை நண்பர்கள்லாம் கிடையாதுங்க. அவருடைய நண்பர்கள் வட்டாரமே வேறு மாதிரி. அதாவது அம்பானி, அதானி, அதான் அவங்க நண்பர் வட்டாரமே. ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, அம்பானியோட மகன் கல்யாணம் நடந்துச்சு. 5000 கோடியில் பயங்கரமாக நடந்துச்சு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு modi யும் போயிருப்பார், பார்த்துருப்போம், எல்லாருமே செய்தியெல்லாம் பார்த்துருப்போம். நம்ம வீட்டு கல்யாணம்னா ஒரு 2-3 வகையான உணவுலாம் நம்ம பரிமாறுவோம். ஆனால் அம்பானி வீட்டு கல்யாணத்தில் 2500 வகையான உணவுகள் பரிமாறப்பட்டிருக்கு. ஒருவேளை modi இதெல்லாம் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வந்திருப்பாரோ? தினமும் லட்சம் ரூபாய் செலவு பண்ணி காளான் சாப்பிட்ற modi க்கு இதை பற்றிலாம் எங்கெங்க தெரிய போகுது? டெலிபிராம்டரில் வர்றதெல்லாம் அப்படியே ஒப்பிக்கிறதுக்கு modi வெக்கப்படணும். உண்மை நிலவரம் என்னான்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. உலக பட்டினி குறியீட்டில் india 125 நாடுகள் பட்டியலில் india 111வது இடத்துல இருக்குது. இதுதாங்க இந்தியாவோட நிலைமை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானு 102வது இடத்துல, வங்கதேசம் 81வது இடத்துல, நேபாளம் 69வது இடத்துல, இப்போ பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிச்ச இலங்கை கூட 60வது இடத்துல இருக்குதுங்க. ஆனால் நாம் 111வது இடத்துல இருக்கிற ரொம்ப கேவலமான நிலைமையில தான் இந்தியாவோட நாடே இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக எவ்வளோ குழந்தைங்க பிறந்து இறக்குதுங்க. இதெல்லாம் modi க்கு தெரியுமா? தெரியாது. எவ்வளோ பேர் ராப்பட்டினியில், எத்தனை கோடி பேர் ராப்பட்டினியில் கிடக்குறாங்க. 2 பேரை உணவு மட்டும்தான் உண்ற அளவுக்கு தான் இந்திய மக்களோட நிலைமை இருக்குது. ஆனால் இது எதுவுமே modi க்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அம்பானி, அதானி மட்டும்தான். இதையெல்லாம் நாம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் இதெல்லாம் போடுற பார்த்தா modi தெரிஞ்சுப்பார் போல். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாலும் என்ன புண்ணியம் சொல்லுங்கள்? அவருக்கும் அவரோட வானர கும்பலுக்கும் இந்திய மக்களோட நலனெல்லாம் பெருசாக கிடையாதுங்க. அம்பானி, அதானி அவங்க நல்லா இருந்தால் போதும். ஆனால் நாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. இதுக்கு நாம் தக்க பதிலடி கொடுக்கணும். இப்படியெல்லாம் modi பேசுகிறதுக்கு வெக்கப்படணும், அசிங்கப்படணும், கேவலப்படணும். சங்கிகளை தெருவில் பார்த்தா நிப்பாட்டி வச்சு கேள்வி கேளுங்க. நன்றி, வணக்கங்க.